பிரதமர் மோடி தனது ஆட்சியில் ரயில்வே துறையை மேம்படுத்த பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். அதில் முக்கியமான ஒன்று, இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்கான ரயில்வேக்கென்று பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட பட்ஜெட்டை நிறுத்தி மத்திய பட்ஜெட்டுடன் இணைத்தார். அதற்கு பலமான விமர்சனங்கள் எழுப்பப்பட்டது. ஆனால் ரயில்வே துறையில் வளர்க்க தனி பட்ஜெட்டால் தான் முடியும் என்றில்லை. அதற்கான நிதி மற்றும் உலகத்தரமான தொழில்நுட்பங்களை கொண்டு வந்தாலே போதுமானது என்பதை மோடி நிரூபித்திருக்கிறார். தற்போது ரயில்வே துறையில் வெற்றிகரமாக இயங்கி வரும் வந்தே பாரத் ரயில் திட்டம் குறைந்த விலையில் நிறைந்த தரத்துடன் ரயில் சேவையை நாட்டு மக்களுக்கு வழங்கி வருகிறது. கடந்த அக்டோபர் மாத நிலவரப்படி இந்தியாவில் அறுபத்தி ஆறு வந்தே பாரத் ரயில்கள் இயங்கி இருக்கின்றன. தமிழகத்திலும் இந்த வந்தே பாரத் ரயில்கள் தனது சேவையை வழங்கி வருகிறது. வந்தே பாரத்தின் தரத்தையும் தொழில்நுட்பத்தையும் பார்த்து பிற நாடுகளும் அதை தங்கள் நாடுகளில் பயன்படுத்த முனைப்பு காட்டி வருகின்றன. ஆகையால் வரும் காலங்களில் அதிகப்படியான வந்தே பாரத் ரயில்கள் ஏற்றுமதி செய்யப்பட இருக்கிறது. இப்படி இருக்க இந்திய ரயில்வே துறையில் வெகு காலமாக மைல்கல்லாக பார்க்கப்படுவது புல்லட் ரயில் திட்டம்தான். இது குறித்தான முக்கிய அப்டேட் ஒன்று தற்போது வெளியாகி இருக்கிறது. மணிக்கு இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் முதல் புல்லட் ரயில் கவாச் தொழில்நுட்பத்துடன் உள்நாட்டில் தயாரிக்கப்பட இருப்பதாக அதிகாரிகள் வட்டாரத்தில் சொல்லப்படுகிறது. இதுகுறித்து டெல்லி உயர் அதிகாரிகள் கூறியதாவது: எதிர்காலத்தில் நாம் சொந்த ரயில்களை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். மணிக்கு இருநூற்றி எண்பது கிலோமீட்டர் வேகம் வரை செல்லும் புல்லட் ரயில்களை தயாரிக்கும் அளவுக்கு திறன்மிக்கதாக மாற நம் நாடு விரும்புகிறது. அதனால் இந்திய ரயில்வே புல்லட் ரயில் தயாரிப்பை வேகப்படுத்தி இருக்கிறது. உள்நாட்டில் புல்லட் ரயில்கள் மற்றும் அதிவேக வழித்தடத்துக்கான சிக்னல் கருவிகளை தயாரிப்பதிலும் நம் நாடு முன்னேறி வருகிறது. மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றுள்ளதால் புல்லட் ரயில் பணிகள் வேகம் எடுத்திருக்கிறது. இதற்கான நில கையகப்படுத்தும் பணி முடிவடைந்துள்ளன. முன்னூற்றி இருபது கிலோமீட்டருக்கு புல்லட் ரயிலுக்கான கட்டமைப்பு பணிகள் தயார் நிலையில் இருக்கிறது. மும்பை முதல் அகமதாபாத் அதிவேக ரயில் திட்டத்திற்கான அம்சங்கள் பிரமிக்கத்தக்கதாக இருக்கும். பல வழித்தடங்களில் இத்திட்டத்தை மேற்கொள்ள தற்போது நம்மளால் முடியும். ரயில் பெட்டிகளின் சஸ்பென்ஷன் தொழில்நுட்ப தயாரிப்பில் படிப்படியான முன்னேற்றம் இருக்கும். புல்லட் ரயில் இன்ஜின் மற்றும் பெட்டிகள் தயாரிப்புக்கு குறிப்பிடத்தக்க மேம்பாடு தேவை. இந்த ரயில்கள் தயாராவதற்கு சுமார் மூன்று ஆண்டுகள் பிடிக்கும். புல்லட் ரயில் தயாரிப்பில் ஜப்பான் நாட்டின் ஒத்துழைப்பை நிறுத்த நாங்கள் விரும்பவில்லை. மும்பை அகமதாபாத் வழித்தடத்தில் இயக்கப்படும் நவீன ரயில்களை விநியோகம் செய்வது சம்பந்தமான பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வழித்தடத்தில் ஐம்பது சதவிகித பணிகள் ஏற்கனவே நிறைவடைந்து விட்டன. மணிக்கு இருநூற்றி எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் ரயில் பெட்டிகளை தயாரிக்க ஐ சி எஃப் தொழிற்சாலையை ரயில்வே வாரியம் உருவாக்கி இருக்கிறது. புல்லட் ரயில்களை ரூபாய் எண்ணூற்றி அறுபத்தி ஆறு புள்ளி எண்பத்தி ஏழு கோடிக்கு தயாரிக்க பி இ எம் எல் நிறுவனத்தை இத்திட்டத்தில் கொண்டு வரப்பட்டுள்ளது. ரூபாய் இருபத்தி ஏழு புள்ளி எண்பத்தி ஆறு கோடி செலவில் ஒரு பெட்டி தயாரிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது என்று கூறினார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.